இந்த பதினெட்டாம் படி கருப்பன் உன் வீட்டு வாசலுக்கே வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் துணை உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார், ஏது நினைக்கின்றார் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாய். உன் வாழ்க்கை துணை பிரிந்துவிட்ட நிலையில் தொலைதூர பயணத்தில் இருந்தாலும் இப்பொழுது அவரது நினைவுகள் என் மனதில் ஓடிக்கொண்டு இருப்பது போல அவருடைய மனதில் என் நினைவுகள் ஓடிக்கொண்டு இருக்கின்றதா, அவர் என்னை நினைக்கின்றாரா என்று நீ யோசித்து யோசித்து கொண்டு இருக்கின்றாய். மற்றவர்களிடம் சொல்லி புலம்பியும் தவித்தாச்சு. ஆனால் ஒரு பதிலும் இல்லை, ஒரு முடிவும் இல்லை என்றதால தானே நீ பலமுறை இங்கு வருத்தத்திற்கு உள்ளாகி கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ வருத்தப்படாதே. என் தங்க பிள்ளையே, நீ தவித்து கொண்டிருக்காதே. எத்தனை முறையானாலும் சரி, இந்த பிள்ளை எப்பொழுதுமே என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நல்லதை சொல்லத்தானே இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். உனக்கு வழிகாட்டத்தானே இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன் துணை இப்பொழுது நல்ல புரிதலோடு தான், உன் நினைவுகளோடு தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சற்றும் இனி நானும் கால தாமதமாக போவதும் இல்லை. உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி உனக்கான முடிவை அவரிடம் சொல்லி அவரின் முடிவை உனக்கு புரிய வைத்து என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்ற உண்மையின் தன்மையை புரிய வைப்பதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ இங்கு போராட்ட களத்தில் அல்லவா சென்று கொண்டிருக்கின்றேன். போராட்டமே வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று யோசித்து யோசித்து நீ வருத்தப்படாதே. நீ தேடி வந்திருப்பது யாரென்று நினைத்து கொண்டிருக்கின்றாய்? இந்த கருப்பனை அல்லவா? இந்த கருப்பன் சர்வ சாதாரணமானவனா? என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடத்தி தரத்தானே இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். இனி சற்றும் யோசிக்காதே. உனக்கான நினைவுகளை என்னிடம் சொல்லிவிட்டாய். அந்த நினைவலைகளை நிஜமலைகளாக மாற்றுவதற்கு இந்த ஐயன் கருப்பன் நான் வந்து இருக்கும்போது உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எதை என்னிடத்தில் நீ தேடி தேடி வந்தாயோ அதையே தருவதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் நினைப்பதைத்தான் நீ சொல்லாமலே நான் புரிந்தும் அறிந்தும் கொண்டு விட்டேனே. இனியும் நடப்பது சரியா தவறா என்ற யோசனைக்குள்ளெல்லாம் நீ போகவே வேண்டாம். எத்தனை யோசனைகள் செய்தினும் இறுதியில் குழப்பம் மட்டும்தான் மிஞ்சிக் கொண்டு இருக்கின்றது. இறுதியில் ஏமாற்றமும் அவமானமும் துரோகமும் மட்டுமே மிஞ்சிக் கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கான வெற்றி என்பது என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்போது உனக்கு நல்லதை தருவதற்குத்தான் இந்த கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். உன் துணை உன்னை நல்விதமாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் நிஜமாக்க வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியுமே யோசிக்கவே வேண்டாம். என் பிள்ளையே, எதை நினைத்து நீ என்னிடத்தில் வந்தாயோ அதை நான் உனக்கு தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். நடப்பது ஒன்று, நடக்கப் போவது ஒன்று என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? எல்லா வேளையிலும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே அள்ளித்தர இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். இதோ உன் துணையை பற்றி நீ எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது, உன் வாழ்க்கையின் கனவுகளை பற்றி யோசித்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே அழுது புலம்பி தவித்து கொண்டே இருக்கின்றாய்? சற்றும் இனி நான் கால தாமதமாக போவதே இல்லை. நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்தும் உனக்கான வெற்றியை தருவதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதே இல்லை. நடப்பதும் நடக்கப் போவதும் நான் ஏற்கனவே அறிந்தது தானே. உன் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை நீ கையில் வைத்து கொண்டு இருந்தால் அதை அப்படியே விட்டுவிடு. நான் என் அச்சாணி கொண்டு உனக்கு நல்ல விஷயத்தை தான் எழுதி கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ எந்த ஒரு விஷயத்தை நினைத்து அல்லது புலம்பி தவித்தாயோ அந்த புலம்பல்களுக்கு இடையிலே உனக்கான விஷயத்தை நான் தெளிவாக்கி நீ தெளிவுரை முடிவை கேட்டுத்தானே என்னிடத்தில் வந்தாய். இதோ அந்த முடிவை நல்விதமாக உன் கையிலே கொடுத்து உன் வாழ்க்கை துணையும் உன் கரம் பெற்ற நான் எல்லா ஆசையும் அருளையும் வழங்கியே விட்டேன். இனியும் வருத்தம் கொள்ளவே வேண்டாம். யார் என்ன நினைப்பார்களோ என்று மற்றவர்களை பற்றி நீ யோசித்து கொண்டே இருக்காதே. அவர் நினைப்பாரா இவர் நினைப்பாரா என்று அவர்களை நினைத்து நீ பயம் கொள்ளவே வேண்டாம். குறை சொல்ல வேண்டும் என்று ஒருவர் தீர்மானித்து விட்டால் குறைகள் மட்டும்தான் அவர்களின் கண்ணுக்கு தெரியும். நீ நல்லதை செய்தாலும் ஆயிரம் நல்லதை செய்தாலும் உனக்கு வெற்றி கிடைப்பதில் இங்கு தாமதமாகி கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, அந்த தாமதத்திலும் ஒரு தரமான ஒன்றை தருவதற்கும் ஒரு தெளிவான ஒன்றை தருவதற்கும் தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வாழ்க்கை எப்படி ஆகும் ஏது ஆகும் என்று நினைத்து கொண்டிருந்தாய். உனக்கான சந்தோஷத்தை அள்ளித்தர நானே காத்து கொண்டு இருக்கின்றேன். வருவதெல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உன் துணையை பற்றி நீ கலங்க வேண்டாம். அவர் என்ன நினைத்தாலும் இறுதியில் உன்னிடத்தில் வந்து சேருவது இங்கு உறுதியாகிவிட்டது. உனக்கான வெற்றியின் படிக்கட்டுகளில் நீ ஏற ஆரம்பித்து விட்டாய். கூட நிற்பவர்கள் எல்லோரும் தரை மட்டமாகி கீழே நம்மை கூனி குறுக அல்லவா இங்கு வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியை தவிக்காதே. ஏன் தங்கமே, யார் உன்னை தரமட்டமாக்கி கீழே இறக்கிவிட்டாலும் புதைக்குழியிலே தள்ளிவிட்டாலும் இந்த கருப்பனின் கரங்கள் உன்னை நோக்கி வந்து உன்னை எழும் நிலைக்குத்தான் வர செய்ய போகிறேன். எந்த கம்பீரத்தோடு வீழ்ந்தாயோ அதே கம்பீரத்தோடும் பெரும் எழுச்சியோடும் எழத்தான் போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை உன் துணையிடமிருந்து பிரிக்கத்தானே இங்கு சதித்திட்டங்கள் தீட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். நான் உன் துணையிடம் உன் உள்ளத்தை புரிய வைத்து கொண்டு இருக்கும்போது இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். இனி நல்விதமாக உன் வாழ்க்கையின் பாடத்தை நீ எடுத்துச் செல். உனக்கு பாதகமான முடிவு வந்துவிட்டது என்று யோசிக்க வேண்டாம். சாதகமான நேர்முறை முடிவை இந்த கருப்பன் நான் வந்து இருக்கும் போது எதை நினைத்து வந்தாயோ அதையே அப்படி நிஜமாக்கும் தருணத்தை நீ எட்டி இருக்கும் போது நம்ப முடியாத பேரதிசயம் அதிர்ஷ்டமும் உன்னை வந்துதான் சேரும். நீ நிஜத்திற்குள்ளே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் வருகின்ற துன்பத்தை நினைத்து என் பிள்ளையை இப்படி அழுது கொண்டிருக்கின்றாய். துன்பங்களை கண்டும் துயரங்களை கண்டும் நீ அச்சப்பட்டு கொண்டிருந்தால் அத்தனை விஷயத்திலும் உனக்கு நல்லதை நான் எப்படி நடத்தி தர முடியும்? இந்த அச்சத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு நீ வெளியேறி உன் தடைகளை உடைத்தெறிந்து விட்டு வா என்று தானே சொல்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடம் சொல்லிவிட்டு போ. நல்லதை நடத்தி தர இந்த ஐயன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் இருக்கும்போது மாற்றத்தை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் போது அந்த திருப்பத்தை நான் தைரியமாகவும் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் உன் கையில் ஒப்படைக்கும் போது அதை துணிச்சலோடு ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எதையுமே துணிந்து செயல்பட்டால் வெற்றி உனதாகும் என்பதுதான் என் கருத்து. அதுவும் இந்த ஐயனிடம் சொல்லிவிட்ட பிறகு இனி எல்லாம் உனக்கு நல்லதைத்தான் இந்த ஐயன் கருப்பண்ணசாமி நடத்தி தருவேன். வெற்றி உனக்குத்தான் சொந்தம். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.